நமது ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ராசி வந்து காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் ராசியான கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுதுங்கிறத விரிவான முறையில் பார்க்கலாம். இதுக்கு நம்ம என்னெல்லாம் எடுத்திருக்கோம்னா, குரு பெயர்ச்சி பலன்களும், சனி பெயர்ச்சி பலன்களும், ராகு கேது பெயர்ச்சி பலன்களும், அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய சோபகிருது ஆண்டுக்கான பலன்களும், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் பதினாலுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய குரோதி ஆண்டுக்கான பஞ்சாங்க பலன்களையும் கணக்கில் எடுத்து தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு பலன்களை அடியேனுக்கு தெரிஞ்ச முறையில் அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களையும் நம்ம சொல்ல போகிறோம். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய விஷயங்களில் காலம் வர்த்தமானம்னு சொல்லக்கூடிய அடிப்படையிலையும் அவரவர் வயதிற்கு தகுந்தாற் போல் உள்ள பலன்கள் என்ற அடிப்படையிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் சிறு குழந்தைகளாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், நான் சொல்லக்கூடியது பத்து வயசுலேருந்து பதினெட்டு வயசில் இருக்கிறவங்களுக்கு, பதினேழு வயசு கூட வச்சுக்கலாம். பதினேழு வயசில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத உடல் ரீதியான உபாதைகள் இருந்தால் உடனடியாக மருத்துவம் சென்று போய் பார்த்துக்கிறதும், அதே மாதிரி தொத்து ஒரு பர்மனண்ட் தொத்து வரக்கூடிய அமைப்புகளும், நல்லா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடல் உபாதைகள் நிறைய வரக்கூடிய அமைப்புகளும், ஒரு நுண்ணறிவு சார்ந்த எதிர்பார்க்காத அளவில் இருந்து நல்லாவே இருந்துட்டு இருந்தாங்க திடீர்னு நோய் வந்துருத்தே அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வரக்கூடிய அமைப்புகளும், இது எல்லா வயதுக்கு உள்ளவர்களுக்கும் ஒவ்வாமை சம்பந்தப்பட்ட விஷயங்களும், கிருமிகள் சம்பந்தப்பட்ட that is virus சம்பந்தப்பட்ட விஷயங்கள்னால பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால உடல் உபாதைகளில் கவனமாக இருந்துக்க வேண்டிய அவசியம் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே மாதிரி வந்து இந்த வயசில் that is பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனத்தோடு போகிறதும், இரவு நேர பயணங்களை ரேஷ் டிரைவிங் போகிறத நிறு நிறுத்திக்கிறதும், மெதுவாக வண்டி ஓட்டின்னு போகக்கூடிய அமைப்புகளும் நல்லபடியாக இருந்துக்கும் போது நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பாதிப்புகள் வரக்கூடிய அமைப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு வந்துடும். அதில் கவனம் தேவை, கவனம் தேவை, கவனம் தேவை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு கல்யாண பாக்கியம் உங்களுக்கு பிடித்தார் போல் கல்யாண வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. கல்யாண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும், இது வந்து நிறைய கிடைக்க போகிறதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது. கணவன் மனைவி உறவுகளில் வந்து கருத்து வேறுபாடுகள் வர்றதுனால சில நேரங்களில் கணவனை விட்டுட்டு போயிடலாமான்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தோண ஆரம்பிச்சிடும். கவனம் கவனம் கவனம். நல்லா யோசித்து பார்த்து எந்த ஒரு முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி பத்து தடவை யோசித்து பார்த்து இதனால நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமான்னு நீங்கள், ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் எப்பயுமே இவங்களுக்கு இந்த ஆங்ஸைட்டி ப்ராப்ளம் உண்டு, சரிங்களா? அறிவு சார்ந்த விஷயங்கள்ல உங்களை அடிச்சுக்க முடியாது. ஆனால் மனசு சார்ந்த விஷயங்களை போனீங்கன்னா ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு போய் ஓன்னு அழுவீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அது ஒன்றுமே இருக்காது, சரிங்களா? அது அதை பேசி தீர்த்து ஈஸியாக முடிச்சுட்டு போகிற விஷயங்களுக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகி பே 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 பேன்னு கத்தக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு மனசார ரொம்ப பாசம் வைக்கிறதுனால இமோஷ்னலாக ரொம்ப கனெக்ட் ஆயிடுவீங்க. கொஞ்சம் யோசித்து எந்த முடிவுகளையும் எடுங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கோல்சார ரீதியான பிளானட்டோட பொசிஷன்ஸ் அப்படி இருப்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய அமைப்புகள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அதே மாதிரி அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஃப்டி டு சிக்ஸ்டிக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு அடிவயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அதே மாதிரி உடல் ஒவ்வாமை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணணும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட கன்னிராசி அன்பர்களுக்கு இப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்க போகிறது. அப்போ வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேயே நான் நிறைய பதிவிடம் போட்டிருந்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து நிறைய பொருளாதார ரீதியான ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்பு உண்டுன்னு போட்டிருந்தோம். நிறைய கன்னிராசி அன்பர்கள் வந்து நீங்கள் கூப்பிட்டு பாராட்டியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லியிருந்தீங்க. அது எல்லாமே கோல்சார ரீதியாக கணக்குகளும் அதே மாதிரி அதில் இருக்க பஞ்சாங்க அடிப்படையில் தான் சொன்னோம். அதே போல் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடியக்கூடிய காலங்களில் நம்ம போடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் நிறைய இருந்து நம்ம போய் அடுத்தவங்கள காசு வாங்கி டிபெண்ட்டாக இருந்த கன்னிராசி அன்பர்கள் இப்போ இண்டிபெண்ட்டாக, அதாவது தன்னிச்சையாக தானே முடிவு எடுத்து பொருளாதார ரீதியான அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் கிடைத்தாலும் உடல் ரீதியான உபாதைகள் இருப்பதால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையாக கொஞ்சம் உங்கள் ஹெல்த்தை வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிறது கண்ணு கன்னிராசி அன்பர்களுக்கு வந்து நன்மையை கொடுக்கும். கல்யாணமாகி பல வருடங்கள் ஆயிடுத்தேன்னு சில பேருக்கு போர்டம் ஆகும். போர்டம் ஆகும்னா போர் அடிக்கும். இதனால தேவையில்லாத நட்புக்குள்ளே போய் மாட்டிக்கிறதும், இதனால ஒரு சின்ன விஷயம் பேச போய் அது தப்பு தப்பாக போய் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து நல்ல உறவுகளை கெடுத்துக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போ இருக்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக வீடு இல்லாத நண்பர்கள்ட்ட பழகும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பழகிக்கிறது கன்னிராசி அன்பர்களுக்கு நன்மை வரும். இது ஆண் பாலாக இருந்தாலும் சரி பெண் பாலாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகளில் தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகளும் இந்த நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் ஜனனகால ஜாதகத்தை இப்போ நம்ம சொல்லக்கூடிய கோல்சார ரீதியாக எப்படி பார்க்குறோம்ன்றது முன்னாடியே சொன்னாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் போய் பார்த்துக்கிறதும், அப்படி இல்லைன்னா எங்கள்கிட்ட நீங்கள் பெய்டு கன்சல்டேஷன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து பார்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபோன் மூலமாக பார்த்துக்கலாம், இல்லை ஸ்கைப் மூலமாக பார்த்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் நீங்கள் தாராளமாக இதை உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தோடு சேர்த்து நீங்கள் பார்த்துக்கும் பொழுது இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குங்கிறதுல மாறுபட்ட கருத்து. வெளிநாடு சென்று தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகளும், ஒரு ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் போய் ஒர்க் பண்ணக்கூடிய அமைப்புகளும், குரு ஆசிர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய இருக்கும். ஆன்மீக நாட்டங்கள் நிறைய வரக்கூடிய அமைப்புகளும், நிறைய கலைகள் கற்றுக்கக்கூடிய அமைப்புகளும், அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் உணரக்கூடிய அமைப்புகளை நீங்கள் உணரக்கூடிய அமைப்புகளும், நிறைய விஷயங்கள் வந்து கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் என்ன தோணும்னா பற்றற்ற நிலைக்கு போக தோணும். இந்த டயத்தில் என்ன தோணும், என்னடா வாழ்க்கை அப்படின்லாம் தோணும். அப்படிலாம் பண்ணிடக்கூடாது. அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் கவனத்தோட எல்லா விஷயங்களையும் ச பண்ணிக்கிறது வந்து நன்மையை கொடுக்குங்கிறத கன்னிராசி அன்பர்களுக்கு இதை ஒரு உங்கள் வீட்டு ஒரு சகோதரனாக, உங்கள் வீட்டில் எத்தனையோ பேருக்கு வீட்டில் ஒரு பிள்ளையாக நம்மளை பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் ஒரு மெம்பராக பார்க்குறீங்க, அந்த உரிமையில் உங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் பணிவோடு சொல்லிக்கிறேன், ரொம்ப கவனத்தோடு இருந்துக்கிறது நன்மையை கொடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிள்ளைகள் உங்கள் அவங்களோட முன்னேற்றத்தை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி உங்களுடைய குழந்தைகளோட வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய அமைப்புகளும், அதே மாதிரி தவறான பாதையில் குழந்தைங்க போணுச்சுன்னா தட்டி கேளுங்க. அந்த டயத்தில் நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லுங்கள். ஏன்னா சில நேரங்களில் என்ன ஆகும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து தவறான முடிவுகள் எடுத்து அது மூலமாக சில கெட்ட பேரும் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்புகளும் மன உளைச்சல்கள் வரக்கூடிய அமைப்புகளும் வரப்போகிற காரணத்தினால தான் முன்கூட்டியே நம்ம சொல்கிறோம் நண்பர்களே. அதையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தோட பார்த்துக்கிறது நன்மையை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நம்ம ஸ்பெஷலைஸ்டு பஞ்சாங்க கேலண்டர் ரெடியாக இருக்குது. அதனால ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டுக்கான பலன்களும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தமானது. இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த கேலண்டர் வாங்கக்கூடிய நம்ம ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு நம்ம ஸ்பெஷலைஸ்டாக பண்ணியிருப்போம்னு. ஒவ்வொரு நாளில் என்னென்ன தெய்வங்களை வழிபடணும், என்னென்ன குருமார்களை வழிபடணும், எந்தெந்த சித்தர்களுக்கு குரு பூஜை அப்படின்னு நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான அவ்வளோ ஒரு என்சைக்ளோபீடியான்னு கூட சொல்லலாம். அதை ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து அதை மெனக்கிட்டு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருதுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த பஞ்சாங்கத்தை பார்த்து அதே மாதிரி என்னென்ன நாட்கள் இருக்குங்கிறத பியூட்டிஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோங்கிறது தான் உண்மை. அதை வாங்கியும் நீங்கள் பயன்பெறலாம் நண்பர்களே. ஒருவேளை இதை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திருச்சி மற்றும் சென்னையில் முன் அனுமதி பெற்று நேரடியாக வந்து அன்புக்காக வாங்கிக்கலாம். அன்புக்காகன்னு சொன்னால் இலவசம்னு அர்த்தம். அதனால நீங்கள் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நான் வெளியூரில் இருக்கேன் இல்லை வெளிநாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. அதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலிருந்து நம்ம என்ன செஞ்சுட்டு வரோம்னா முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற மந்திரத்தை உரித்த வந்து பார்த்திங்கன்னா அந்த திரு உருவப்படம் உள்ள முருகனோட திரு உருவப்படம் உள்ள அந்த ஃபோட்டோவை வந்து பின்னாடி ஸ்டிக்கர் ஃபார்மெட்டில் வச்சு உங்கள் வீட்டில் ஒட்டுற மாதிரி அதுக்குள்ள பலன்கள் என்ன அப்படிங்கிறத ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் வைத்து நீங்கள் அதை வந்து பூஜை ரூமில் ஒட்டுற மாதிரி இதையும் நம்ம அன்புக்காக தான் கொடுக்குறோம். ஒருவேளை நீங்கள் பஞ்சாங்க கேலண்டர் வாங்க வரும்போது எங்களுக்கு ஸ்டிக்கர்ஸும் வேணும்னு முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா அதை செட்டாக எடுத்து வச்சுருவாங்க எங்களுடைய அலுவலகத்தில் இருக்கிறவங்க. அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனோட மூல மந்திரம் உள்ளது, அதுக்குள்ள பலன் என்ன அப்படிங்கிறதையும் ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் நம்ம எழுதி உள்ள ஸ்டிக்கரும் அதில் வச்சுருக்கோம். அதையும் நீங்கள் அன்புக்காக வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவம் காக்கும் சிவம் வெல்லும் அப்படிங்கிற மந்திரத்தை சிவபார்வதி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வந்து அந்த திருவுருவப்படம் ஸ்டிக்கர் ஃபார்மெட்டில் இருக்கிறதும் வச்சுருக்கோம். ஒருவேளை இந்த மூணு ஸ்டிக்கரும் சேர்த்து அதே மாதிரி பஞ்ச அங்க கேலண்டர் பஞ்சாங்க கேலண்டரும் சேர்த்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் அன்பர்களே. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஒருவேளை இரண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து அடியேன் கிட்ட நீங்கள் ஒருவேளை ஜாதகம் பார்த்திருந்தாலோ இல்லைன்னா நீங்கள் என்னுடைய ஸ்டூடெண்ட்டாக இருந்திருந்தீங்கனாலோ நீங்கள் வந்து தாராளமாக எங்களுக்கு கூப்பிட்டு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் எந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி சொன்னீங்களோ, அப்பாயின்மெண்ட் எடுத்தீங்களோ அந்த நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கள்கிட்ட பேசுனீங்கன்னா எங்கள்கிட்ட அந்த டேட்டாஸ் எல்லாமே வச்சுருப்போம். ஒருவேளை நீங்கள் எங்ககிட்ட நீங்கள் ஜாதகம் பார்த்துருந்த ரெக்கார்ட்ஸ் இருக்கும் பட்சத்துலேயும், அதே மாதிரி நீங்கள் எங்கள்கிட்ட ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டாக இருந்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் லிஸ்ட்டில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு அன்புக்காக இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த பஞ்சாங்க கேலண்டரும் இந்த ஸ்டிக்கரும் அன்புக்காக மட்டுமே உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பிச்சி தரலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்திருக்கோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்மளோட ரெகுலராக நம்ம ஜாதகம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அன்பர்களே. இந்த நேரத்தில் கன்னி ராசி அன்பர்களுக்கு என்னென்ன வழிபாடுகள் செய்யணும், நான் ஜென்ரலாகவே சொன்னது தான். அன்பார்ந்த ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜி நேயர்களை, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விநாயகர் வழிபாடும், குறிப்பாக மலை மேல் இருக்கும் விநாயகர் வழிபாடும், மலை மேல் இருக்கும் முருகன் வழிபாடும், கடல் சார்ந்த முருகன் வழிபாடும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்வது நன்மையை கொடுக்கும். அதோடு சேர்த்து வந்து நீங்கள் செய்ய வேண்டியது வாராகி அம்மன் வழிபாடும், அதே மாதிரி தியானம், யோகம், இதெல்லாம் அடுத்த நிலை முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகளும், மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்புகளும். ஏன்னா இப்போ உங்களுக்கு ரொம்ப தேவை வந்து குடும்பத்தை விட்டு போயிடலாம், குடும்பத்தை விட்டு போயிடலாம், மன அழுத்தம் ஜாஸ்தி வரும், சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் பற்றற்ற நிலைக்கு போக தோணும், சரிங்களா? அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் தியானம் யோகம் தியானம் யோகம் சொல்கிறேன். யோகா என்பது வேற, யோகம் என்பது வேற, மெடிடேஷன் யோகம் என்பது வேறு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிறது வந்து கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ ரொம்ப நிறைய நல் நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்க போதுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. நாளை துளாராசி அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆங்கில புத்தாண்டு பலன்களை விரிவான முறையில் அடியனுக்கு தெரிஞ்ச முறையில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.